நான் சீர்காழிலேருந்து வந்திருக்கேன். நான் மிஷின் கொடுத்து அட்வான்ஸ் கொடுத்து மிஷினுக்கு காசு கொடுத்து ரெண்டரை லட்ச ரூபா கொடுத்து ரெண்டு ஒரு ரெண்டு ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க. மிஷினு நான் வந்து ப கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபது நடாயாச்சும் வந்துட்டு போயிருப்பாங்க சீர்காழிலேருந்து. இப்போ வந்து ஒரு பத்து நாளாக வந்து தங்கியிருக்காங்க. பத்து நாளும் ரெஸ் ரெஸ்பான்சிபிளே இல்லை. பணத்தை கொடுக்க மாட்டேறாங்க.
எத்தனை லட்ச ரூபா கொடுத்தீங்க?
ரெண்டரை லட்சம்.
என்ன மிஷின் வாங்குனீங்க? எதுக்காக?
இந்த பாட்டில் உடைக்கிற மிஷின்.
எதை பார்த்து?
அது Youtube பே மாற்றுது.
நீங்க சொல்லுங்க.
இல்லைங்க. அது.
ஆனா வேற யாருன்னா இன்னொருத்தர் வாங்க. போலாம்.
நான் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பிரதம மந்திரி திட்டத்தின் கீழ இந்த இங்குள்ள Youtube பை பார்த்து பை பேக்னு சொல்லி கோன் வைண்டிங் மிஷின் மொத்தத்துல எனக்கு ஒரு எட்டு லட்சத்துக்கு மேல வந்தது. எட்டு டு ஒன்பது லட்சத்துக்குள்ள வந்தது. அந்த லோனை எடுத்து அதுல வந்து அவ்வளோ காசையுமே இங்கே தான் கட்டியிருந்தது கட்டியிருந்தது ஆறே முக்கால் லட்சத்துக்கு மிஷின் வாங்கியிருந்தது. பணம் கட்டி ஆறு மாசம் கழிச்சு தான் மிஷின் கொடுத்தாங்க. மெட்டி இந்த மெட்டீரியலும் ஒரு மாசம் கழிச்சு தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொன்னது எதுவுமே செய்யலை. நம்ம எல்லாமே வேலையெல்லாம் செய்து மெட்டீரியல் திருப்பி அடிச்சு அனுப்பிச்ச பிறகும் பணம் தரல. இப்படியே இழுத்து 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 ஒரு ரெண்டரை வருஷம் மட்டும் ஒரு காசும் வராததுனால மிஷினை திரும்ப எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்க மிஷினையும் மெட்டீரியலையும் எடுத்துக்கிட்டு அதுக்கும் காசு தரல. இழுத்து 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 மிஷினும் காசையும் எடுத்துக்கிட்டே இந்த மெட்டீரியலையும் எடுத்து ஒரு மூணு நாலு மாசம் ஆச்சு. இது வரைக்கும் காசு வரல. போன மாசம் மட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க.
இதுவரை உங்ககிட்ட எவ்வளவு பேர் ஏமாந்துருப்பாங்க, எவ்வளவு கட்டி?
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு ஐநூறு வரைக்கும் இருக்கலாம். இப்ப நான் இப்ப எனக்கு எனக்கு தெரிஞ்சதுக்கு, இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியல.
டெய்லி ஐம்பது பேர் வராங்க.
டெய்லி போன வாரம் யாரோ மண்ணெண்ணெய் வரைக்கும் தலையில ஊத்துனதாட்டு ஏதோ கேள்விப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி.
எவ்வளவு?
இவர் இப்ப போன வாரம் வரைக்கும் போறாரு. போடும்போது சொல்றாரு நூறு கோடி ரூபாய்க்குள்ள கம்பெனி, இது நாள் வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு. ஆனா எனக்கு ரெண்டரை வருஷம் மட்டும் ரெண்டு பைசா கூட எனக்கு வருமானம் மட்டும் வரல. போன மாசம் நான் கட்டின அந்த மெட்டீரியலுக்குள்ள ஒரு லட்சம் ரூபாய் தந்தாப்புல.
ஏதாவது கத்தியில இருக்காருங்களா, மிரட்டுறாரு?
அது நமக்கு நான் வெளியூருங்க, நான் நாகர்கோவில்.
இது சொந்த கட்டணமா அவருக்கு?
நாங்கள் குப்பத்துலேருந்து வந்திருக்கோங்கண்ணா. நாங்கள் இல்லை குப்பத்துலேருந்து வந்திருக்கிறோங்க. ஏதோ இந்த மாதிரி Youtube சேனலில் ஏதோ பணம் சம்பாதிக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி நாங்கள் அந்த Youtube சேனலை பார்த்துட்டு ஏதோ அந்த வேஸ்ட் மிஷின் பிரித்தா ஏதோ ஒரு நாளைக்கு டெய்லியும் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம், ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம்னு சொன்னதில் அதை நம்பி சரி இங்கே வந்தோம். பணம் கட்டணும். ஜனவரி மாதம் பணம் கட்டணும். பிப்ரவரி மாதம் மிஷின் கொடுக்குறோம் நாங்கள். இதோட ஜ அதுக்கப்புறம் எப்போ கேட்டாலும் சார் வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷனு, வெளியில் போயிருக்காரு, ஃபாரின் போயிருக்காரு, இங்கே இல்லை அப்படின்னு சொல்லி இப்படியே சம்ம சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் இங்கே வந்து நாங்கள் மிஷின் வாங்கலாம்னு சொல்லி தான் ஃபஸ்ட்டு வந்தோம். நாங்கள் நாங்கள் ஆக்சுவலாக பேமெண்ட்டுக்காக நாங்கள் வரல. சரி மிஷின் வந்து எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தா இங்கே வந்துட்டு போனால் இங்கே ஏகப்பட்ட பிரச்சனை. அப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சுது. சரி எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு வந்து நீங்கள் பணத்தை ரீஃபண்ட் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்டுட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டு மாசமா நாங்கள் கேட்டுட்டு இருக்கிறோம். கேட்டால் இந்த வாரத்தில் வந்துடும், அடுத்த நாள் கொடுத்துரும், இப்படியே சொல்லி இழுத்தடிச்சுட்டு தான் இருக்காங்களே தவிர இது வரையும் பணம் கொடுத்த பாடு இல்லை. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அவர் மிரட்டுற மாதிரியும் தெரியலைங்க. ஆனால் அவர் ஏதோ கட்சியெல்லாம் இருப்பாருட்டாங்க, ஏ ஏதோ ஏஐடியூஸ்ல இருப்பாருட்டாங்குது. அதனா ஒரு சிலர் சொல்கிறாங்க, ஃபோனு நீங்கள் எங்கே போய் சொல்லுங்கள், கமிஷன் ஆஃபீஸில் சொல்லுங்கள், இல்லை நீங்கள் கலெக்டர்கிட்ட போய் சொல்லுங்கள், நீங்கள் எங்கே போய் சொன்னாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னால் என்னால் பார்க்க முடியுன்ற மாதிரிலாம் அவர் சொன்னதாக சொல்கிறாங்க. எங்களுக்கு தெரியல.